G P T five வந்துருச்சு. ஆனா இது வெறும் அடுத்த வெர்ஷன் அப்டேட்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது நாம ஏஐ கூட பேசுற விதத்தையே மாத்த போகுது. சும்மா கமெண்ட் கொடுக்கற காலமெல்லாம் மலை ஏறிடுச்சு. இப்போ நாம ஜிபிடி ஃபைவ சரியா பயன்படுத்த ஒரு புது பிளேபுக் தேவைப்படுது. அத பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க ஏஐய உங்க டீம்ல புதுசா சேர்ந்த ஒரு சூப்பர் பிரில்லியன்ட் இன்டர்ன் மாதிரி உங்களால மேனேஜ் பண்ண முடிஞ்சா எப்படி இருக்கும்? அவங்களுக்கு நீங்க வழிகாட்டணும், அவங்கள நீங்க நிர்வகிக்கணும். ஆனா அதே சமயம் அவங்களா சுயமாவே நிறைய வேலைய செஞ்சு முடிப்பாங்க. இந்த ஒரு ஐடியா தான் ஜிபிடி ஃபைவோட மையமே. முதல்ல இந்த ஏஐ ஏஜென்ட்னா என்னன்னு பாத்துருவோம். இது சாதாரண ஏஐ கிடையாது. இது தானா யோசிக்கும், அதுக்கு தேவையான டூல்ஸ் அதுவே பயன்படுத்தும், அப்புறம் ரொம்பவே சிக்கலான பல ஸ்டெப்ஸ் இருக்கிற ஒரு வேலைய தனியாவே செஞ்சு முடிக்கும். இதுதான் ஜிபிடி ஃபைவோட புது சூப்பர் பவர்னே சொல்லலாம். அப்போ நாம செய்ய வேண்டிய முதல் மற்றும் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம மைண்ட் செட்டை மாத்துறது தான். அதாவது ஏஐக்கு வெறும் கட்டளையை கொடுக்கறது நிறுத்திட்டு அதை ஒரு டீம்மேட் மாதிரி மேனேஜ் பண்ண ஆரம்பிக்கணும். வாங்க, அது எப்படின்னு பார்க்கலாம். பழைய ஏஐ மாடல்கள்லாம் ஒரு பிளாக் பாக்ஸ் மாதிரி. என்ன கேள்வி கேட்டாலும் ஏதோ ஒரு பதில் வரும். ஆனா உள்ள என்ன நடக்குது நமக்கே தெரியாது. ஒரு சிக்கலான வேலைக்கு இதை நம்ப முடியுமா? சான்ஸே இல்ல. ஆனா ஜிபிடி ஃபைவ் அப்படி இல்ல. அது ஒரு சூப்பர் ஸ்மார்ட் இன்டர்ன் மாதிரி, ரொம்ப திறமையானது. ஆனா அதுக்கு நம்மளோட வழிகாட்டுதல் கண்டிப்பா தேவை. சிம்பிளா சொல்லணும்னா, நாம இனி ஒரு யூசர் இல்ல, நாம ஒரு மேனேஜர். சரி, ஒரு மேனேஜரா நம்மளோட முதல் வேலை என்ன? நம்ம புது இன்டர்னுக்கு எவ்ளோ ஃப்ரீடம் கொடுக்கலான்னு முடிவு பண்றதுதான். டெக்னிக்கலா இது ஏஜென்டிக் ஈகர்னஸ், அதாவது செயல்படுறதுல அதுக்கு எவ்ளோ ஆர்வம் இருக்கு அப்படின்னு சொல்வாங்க.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ஏஐ எவ்ளோ தூரம் தானா முடிவெடுத்து வேலை செய்யணும், எப்ப நம்ம கிட்ட வந்து சார் அடுத்து என்ன பண்ணணும்னு கேட்கணுங்கிற அந்த பேலன்ஸ் தான் இது. இதுல சூப்பரான விஷயம் என்னன்னா, இந்த பேலன்ஸை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுல ரெண்டு மோடு இருக்கு. ஒன்னு கவனமா ஆனா வேகமா. சில சமயம் நமக்கு வேலை வேகமா முடியணும், நூறு பர்சன்ட் பர்ஃபெக்டா இல்லைனாலும் பரவாயில்லன்னு தோணும் இல்லையா? அப்போ இந்த மோடு தான் சரி. இன்னொன்னு முழுமையா விடாமுயற்சியா. இதுல எவ்வளோ டைம் ஆனாலும் பரவாயில்ல, வேலை பக்காவா முடியணும்னு நாம எதிர்பார்ப்போம். அப்போ இந்த மோட செலக்ட் பண்ணலாம். வேகம் தான் முக்கியம்னு நீங்க நினைக்கும்போது இந்த மாதிரி ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்கலாம். இதுல முக்கியமான ஒரு வரி பாருங்க, அது முழுமையா சரியா இல்லைனாலும் பரவாயில்ல. இது எதுக்குன்னா, ஏஐக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட வேலைய நிறுத்தாம தொடர்ந்து செய்யறதுக்கு ஒரு எஸ்கேப் ஹேட்ச் மாதிரி, ஒரு தப்பிக்கிற வழி மாதிரி இது உதவுது.
இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் இந்த ப்ராம்ப்ட். ஏஐ எந்த காரணம் கொண்டும் வேலையை நிறுத்தவே கூடாது, அதுவா யோசிச்சு ஒரு வழி கண்டுபிடிச்சு வேலையை முடிக்கணும்னு நீங்க நினைச்சா இந்த ப்ராம்ப்டை பயன்படுத்தலாம். இது ஏஐக்கு முழு சுதந்திரத்தையும் கொடுக்குது. எது வந்தாலும் பாத்துக்கோ, வேலையை முடின்னு சொல்ற மாதிரி.
சரி, அடுத்த மேனேஜ்மெண்ட் ஸ்கில்க்கு போலாம். யோசிச்சு பாருங்க, நம்ம டீம்ல ஒரு புது டெவலப்பர் சேர்ந்தா அவருக்கு நம்ம கம்பெனியோட கோடிங் ஸ்டைல், ரூல்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் ஜிபிடி ஃபைவ்க்கும் நம்ம ப்ராஜெக்டோட கோடிங் ஸ்டைல் என்னன்னு கத்துக் கொடுக்க முடியும்.
அதாவது ஏஐக்கு நாம ஒரு ஸ்டைல் கைடே கொடுக்கலாம். நம்ம கோட் இப்படிதான் இருக்கணும், இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு பிரின்சிபல்ஸா சொல்லிட்டா போதும். இதுக்கப்புறம் அது எழுதுற கோட் நம்ம டீம் எழுதுற மாதிரியே கச்சிதமா இருக்கும். யார் எழுதுனாங்கன்னே கண்டுபிடிக்க முடியாது. இதேதோ தியரி மட்டும்னு நினைக்காதீங்க, ஒரு ரியல் வேர்ல்ட் எக்ஸாம்பிள் இருக்கு. கர்சர்னு ஒரு A I code editor company G P T five எப்படி சூப்பரா யூஸ் பண்ணாங்கன்னு பாப்போம். அவங்க அவங்களோட ப்ராம்ப்ட்ஸ மாத்துன கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஜிபிடி ஃபைவ்க்கு முன்னாடி கர்சர் இந்த ப்ராம்ப்ட தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த ஒரு தகவல்னாலும் முழுசா சேகரிச்சுட்டு தான் பதில் சொல்லணும்னு சொல்ற ப்ராம்ப்ட். பழைய மாடல்களுக்கு இது நல்லாவே வேலை செஞ்சுது. ஆனா ஜிபிடி ஃபைவ் கிட்ட இது ஏன் சொதப்புச்சு? இதுதான் அவங்களோட புது ப்ராம்ப்ட். இங்க பாருங்க, லாங்குவேஜ் எவ்வளவு சாஃப்டா நுணுக்கமா மாறி இருக்குன்னு. உனக்கு முழுசா நம்பிக்கை இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தகவல் சேகரின்னு மென்மையா வழிகாட்டுது. எதுக்கு இந்த மாற்றம்? வாங்க பார்க்கலாம். இங்கதான் விஷயமே இருக்கு. ஜிபிடி ஃபைவ் இயல்பாகவே ரொம்ப தரோவான ஒரு ஏஐ. அதுக்கு நீங்க போய் இன்னும் தரோவா இருன்னு சொன்னா என்ன ஆகும்? தேவையில்லாம எல்லா டூல்ஸையும் யூஸ் பண்ணி வேலையை இழுத்தடிக்கும். இது ஏற்கனவே வேகமா ஓடுற குதிரைய இன்னும் வேகமா ஓடச் சொல்லி சாட்டியால் அடிக்கிற மாதிரி. அதனால தான் புது ப்ராம்ப்ட் அதோட இயல்பான திறனை ஃபோர்ஸ் பண்ணாம சும்மா ஜென்டலா கைடு மட்டும் பண்ணுது.
சரி, நம்மளோட கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப மூல்யமான மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல் தெளிவு, கிளாரிட்டி. யோசிச்சு பாருங்க, ஒரு ஸ்மார்ட்டான இன்டர்ன் கிட்ட நாமளே குழப்பமா பேசினா என்ன ஆகும்? அதே தான் இங்கேயும் நடக்கும். ஜிபிடி ஃபைவ் மாதிரி ஒரு ஸ்மார்ட் ஏஐ கிட்ட நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை முன்னாடி இருந்ததை விட பல மடங்கு தெளிவா இருக்கணும்.
ஜிபிடி ஃபைவ் ஒரு நல்ல ஸ்டூடெண்ட் மாதிரி. நாம என்ன சொல்றோமோ அதை அப்படியே சர்ஜிக்கல் ப்ரிசிஷனோட செய்யும். அதனால நாம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லயே முரண்பாடுகள் இருந்தா பாவம் அது குழம்பி போடும். நாம சொன்ன ரெண்டு தப்பான விஷயத்தையும் சரி பண்ண ட்ரை பண்ணி அதோட நேரத்தையும் சக்தியும் வீணடிக்கும்.
உதாரணத்துக்கு இந்த ஹெல்த் கேர் ப்ராம்ப்ட பாருங்க. ஒரே ப்ராம்ப்ட்ல ரெண்டு முரண்பாடான விஷயம் இருக்கு. ஒரு பக்கம் பேஷண்ட் அனுமதி இல்லாம அப்பாயின்மெண்ட் புக் பண்ணாதுன்னு சொல்லுது. அடுத்த வரியிலேயே ஆனா எமர்ஜென்சினா பேஷண்ட் கிட்ட கேட்காம உடனே புக் பண்ணுன்னு சொல்லுது. இது ஏஐ என்ன பண்ண சொல்றது? இதுதான் அப்பட்டமான குழப்பம். இதை எப்படி சரி பண்றது? ரொம்ப சிம்பிள். தெளிவான ரூல்ஸ் கொடுக்கணும். எமர்ஜென்சினா பேஷண்ட்டை தேடாத, உடனே நைன் ஒன் ஒன்ன கூப்பிட சொல்லுன்னு ஒரு தெளிவான எக்ஸெப்ஷனை சேர்த்துட்டா போதும். ஏஐ குழப்பம் இல்லாம சரியா வேலை செய்யும். சோ the rule is தெளிவான விதிகள், தெளிவான முடிவுகள்.
சரி, நீங்க எழுதின ப்ராம்ப்ட்ல என்ன தப்பு இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியலையா? கவலையப்படாதீங்க. அதுக்கு ஒரு சூப்பர் டெக்னிக் இருக்கு. அது பேரு மெட்டா ப்ராம்ப்டிங். ஒண்ணுமே இல்ல, உங்க ப்ராம்ப்ட் அப்படியே ஜிபிடி ஃபைவ் கிட்டே கொடுத்து இந்த ப்ராம்ப்ட்ல என்ன பிரச்சனை, இதை சரி பண்ண சின்னதா என்னென்ன எடிட்ஸ் பண்ணலாம்னு சொல்லுன்னு கேளுங்க. நம்ம பிரில்லியன்ட் இன்டர்ன் கிட்டே நான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் சரியா இருக்கான்னு செக் பண்ணி சொல்லுப்பான்னு கேக்குற மாதிரி தான் இது.
ஓகே, நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த புது மேனேஜ்மெண்ட் அப்ரோச், அதாவது ஏஐ ஒரு கருவியா பார்க்காம ஒரு டீம்மேட்டா நிர்வகிக்கிறது, நமக்கு என்னென்ன வாய்ப்புகளை திறந்து விடுது? நாம மனுஷங்களுக்கும் ஏஐக்கும் இடையிலான கொலாபரேஷன்ல ஒரு புது, ரொம்பவே சக்தி வாய்ந்த கட்டத்துக்குள்ள நுழையிறோம்.
அப்போ நம்மளோட புது மேனேஜ்மெண்ட் பிளேபுக்ல இருந்து முக்கியமான டேக்அவேஸ் என்னென்ன? ஒன்னு, ஏஐக்கு கட்டளையிடாதீங்க, அதை மேனேஜ் பண்ணுங்க. ரெண்டு, அதோட சுயாட்சி அளவு, அதாவது ஈகனஸ உங்க தேவைக்கேத்த மாதிரி சரி பண்ணுங்க. மூணு, உங்க ப்ராஜெக்டோட ஹவுஸ் ஸ்டைல அதுக்கு கத்துக் கொடுங்க. நாலு, இதுதான் ரொம்ப முக்கியம், நீங்க கொடுக்கற இன்ஸ்ட்ரக்ஷன்ல எந்த குழப்பமும் இல்லாம கண்ணாடி மாதிரி தெளிவா இருங்க.
இப்போ ஏஐ வெறும் கமாண்ட் கொடுத்து வேலை வாங்குறதை தாண்டி நம்மால அதை மேனேஜ் பண்ண முடியும். அப்படின்னா அடுத்ததா என்னென்ன பெரிய சிக்கலான வேலைகள் எல்லாம் நாம நம்பிக்கையோட அதுகிட்ட ஒப்படைக்க போறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த எதிர்காலம் நாம நினைக்கிறத விட ரொம்ப பக்கத்துல இருக்கலாம்.